Praise the Lord. நீங்க பிறந்த நாள் முதற்கொண்டு நீங்க பயணித்து வந்த இந்த வாழ்க்கை பயணத்துல உங்களோடு கூட இருந்தவர்கள் இன்றைக்கு உங்க கூட இல்லாம இருக்கிறாங்களா? அவங்கள நினைச்சு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. அது எந்த உறவாக இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்கள் கரங்களை பிடித்து கொண்டு உங்களோடு கூட நடக்க ஜீவனோடு இருக்கிற ஏசப்பா உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க எப்ப ஏசப்பா உங்களிடத்தில் வருவார்னு கேட்கிறீங்களா? தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னு ஏசப்பா சொல்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா தேவனுடைய சுவாசம் உன்னில் உள்ளதுன்னு வசனம் சொல்கிறதுங்க. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் ஆண்டவர் சொல்கிறார். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு போகிறார். அநாதி தேவனே உங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், பரலோகத்திலே இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியுமாய் இருக்கிறார் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவனுக்கு கிடைக்கும் மிக சிறந்த நண்பன் இயேசுவே. நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், இல்லாதவர்களை குறித்து கவலைப்படாதீங்க. ஜீவனோடு இருக்கிற இயேசப்பா உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க சொல்லி ஜெபிக்க வேண்டிய வசனம், அவர் வலது கை என்னை அணைக்கிறதுன்னு இருக்குதே ஏசப்பா, உம்முடைய வலது கை கொண்டு என்னை அணைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லுங்க. உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன்னு சொன்னீங்களே ஏசப்பா, நீங்க எனக்கு ஆலோசனை சொல்லுங்கன்னு சொல்லுங்க. கர்த்தாவே, தானியேல போல விசுவாசம், மோசே போல் நம்பிக்கை, தாவீது போல் இருதயம், யோபுவை போல பொறுமை, மேரியை போல கீழ்ப்படிதல், பவுலை போல் வைராக்கியம், யோவானை போல நெருங்கிய உறவு, தெபோரா போல் தைரியம், யோசுவாவை போல எப்பவும் உம்மை நோக்கி கொண்டு இருக்கவும் உம்மை போல ஜெபிக்க எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி ஜெபிங்க. இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாதுன்னு சொல்றாருங்க. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன்னு சொல்றார். இனி கர்த்தர் நம்முடைய வாயை நகைப்பிலும் உம்முடைய உதடுகளை கெம்பீரத்தினாலும் நிரப்புவார். இப்ப கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கேட்டுட்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இவங்க எந்த காரியத்துல எந்த உறவுகள் இல்லாம தவிக்கிறாங்களோ அந்த இடத்தை நீங்க நிரப்புங்க ராஜா. ஆண்டவரே, கேட்ட வசனத்தின்படி ராஜா, நீங்க இவங்க வாயை இன்னும் வரப்போற நாட்களில் நகைப்பிலும் அவங்க உதடுகளை கெம்பீரத்தினாலும் நிரப்புங்க. இன்னும் ஒரு நாள் இவங்க திக்கற்றவர்களாய் இருக்கக்கூடாது ராஜா.
ஆண்டவரே, மரண பரியந்தமும் நீங்க இவங்களை நடத்துங்க. எந்த விஷயமும் இவங்களை சேதப்படுத்தவே கூடாது ராஜா. நீங்க ஒரு தாய்க்கு தாயாய், ஒரு தகப்பனுக்கு தகப்பனாய், ஒரு நண்பனுக்கு நண்பனாய் இருந்து இவங்களை வழி நடத்துங்க. இவங்களையும் இவங்க குடும்பத்தையும் உங்களுடைய கண்ணின் மணிக்குள்ள வைத்து நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன், ஆமென். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், இனி கர்த்தர் உம்முடைய வாயை நகைப்பிலும் உம்முடைய உதடுகளை கெம்பீரத்தினாலும் நிரப்புவார். உங்களை பார்த்து இன்றைக்கு ஏசப்பா சொல்கிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன். God bless you.